சிவாய நம. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா, Uttarakhand மாநிலத்தில் இருக்கிற நம்மளோட தமிழ் கடவுள் முருகப்பெருமான் கார்த்திகேயா கோயில்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் தான் இங்கே Uttarakhand இல் இருக்கிற முருகனுக்காகவே இருக்கப்படுற ஒரு ஆலயம். நமது தமிழ் கடவுள் முருகப்பெருமானோட ஆலயத்துக்கு வந்து இந்த மலை பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ஹைட்டில் இருக்குது. நாலு கிலோமீட்டர் தான் நடக்கிறோம். ஆனால் அடியேனும் இப்போ முதல் முறையாக வந்திருக்கிறேன். நிறைய தடவை கூப்பிட்டாங்க, வாய்ப்பு இல்லாத டைம் இல்லாதனால வர முடியல. இன்றைக்கி தான் வர வாய்ப்பு கிடைச்சது. இந்த வீடியோவை இது வந்து கோயில், அது கோயில் முடிஞ்சுது. இது கோயில், சுவாமி எடுக்கக்கூடாது. இது அப்படியே கோயிலுக்கு பின்புறம். இதில் இன்னொரு அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு நம்ம மேலே வந்து கோயில் பின்புறத்துலேருந்து பார்த்தோம்னா இந்த Uttarakhand இல் இருக்கிற மொத்த மலைகளோடைய மோடுமே இங்கேருந்து தெரியறதா சொல்கிறாங்க. இது கோயில் பின்னாடி வியூ பாயிண்ட்டு. ஹாய், இங்கே ஒரு சின்ன முருகர் விளையாண்டுட்டு இருக்காரு. இந்த கோயிலுக்கு பின்னாடி மொத்த வியூ பாயிண்ட்டுமே இருக்குது. இந்த போர்டில் இங்கேருந்து பார்த்தோம்னா இந்த போர்டில் தெரிகிற எல்லா மலைகளுமே தெரியும். கங்கோத்ரி, யமுனோத்ரி, கேதார்நாத்து, தொங்குநாத்து எல்லாமே இங்கேருந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதனுடைய வியூ பாயிண்ட்டு இங்கே கிளைமேட் நல்லா இருந்தா தெரியுன்றாங்க. இந்த வே வியூ பாயிண்ட் மட்டும் பாருங்களேன், இப்போவே வந்து பனிமூட்டமாக தான் இருக்குது. எனக்கே ஒன்றும் தெரியல, இருந்தாலும் வீடியோ எடுத்து வைக்கலாம். மினிமேட் வந்து எப்போ வந்தாலும் நம்மளோட சார்தாம் யாத்திரையில் ஒரு நாளை நாம் அதிகப்படுத்தி இந்த ஆலயத்துக்கும் எல்லாரையும் அழைச்சிட்டு வர்றதுக்கான முயற்சி எடுக்கிறோம். ரொம்ப அழகான ஒரு பிளேஸு. இதை ஏன் இவ்வளோ நாள் நான் மிஸ் பண்ணேன்னு எனக்கும் தெரியல. ஆனால் இன்னைக்கு தான் வாய்ப்பு கிடைச்சது. இது ருத்ரநாத்லேருந்து சாரி ருத்ரபிரியாகையிலேருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் மேலே வருது. தனியாக ஒரு பாதையில் வருது. சரி, அந்த பக்கம் போகாமல் நம்ம அப்படியே நேராக இப்படியே வந்துக்கிட்டே இருந்தோம். இனிமேட்டு வந்து நம்ம இதை எல்லாருக்கும் கவர் பண்ணி ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த இடத்தையும் கூப்பிட்டு வந்து காட்டணும். ரொம்ப அற்புதமான ஒரு இடமா இருக்குது. இதுதான் கோயிலோடைய பின்புறம்.
எடுங்க, சாப்பிடுவோம். என்னப்போ சாப்பிடுங்க. மொத்த Uttarakhand ஓடைய மலை பிரதேசங்களும் இங்கேருந்து நம்மளுக்கு காட்சி கொடுக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு இடம் கார்த்திகேயா கோயில். எல்லாரும் இங்கே வரணும், எம்பெருமான் முருகனுடைய அருள் பெறணும்னு வேண்டிக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.